கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஹிருணிகா கைது செய்யப்பட்டமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இப்பொழுது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றில் இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அமல் ரணராஜா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தெமட்டகொட கடையொன்றில் பணிபுரிந்த அமில பிரியங்க என்ற இளைஞனை கடத்தி சென்று தாக்கியமை உள்ளிட்ட பதினெட்டு குற்றச்சாட்டுகளில் ஹிருணிகா குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டது. அதற்கமைய மூன்று வருட கடூழிய சிறை தண்டனையையும் மூன்று லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. தண்டனைகளுக்கு எதிராக ஹிருணிகா பிரேமச்சந்திர மேன்முறையீடு செய்த நிலையில் அவரை பிணையில் விடுவிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.